வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சிறைச்சாலையை மீள திறக்க ட்ரம்ப் உத்தரவு. லஞ்ச ஊழல் தொடர்பில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் பதிவு. ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது. பல்கலைக்கழக கழிப்பறையில் கேமரா பொருத்திய விரிவுரையாளர், அதிர்ச்சியில் பெண்கள். ஊர்காவற்துறை இறங்குதுறை கண்காணிப்பு பயணம் ஒன்றை மேற்கொண்டார் அமைச்சர். தொடர்வன இலங்கை செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பில் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் பற்றிய சார்ந்துகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இருபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் அடங்குகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்டவர்களில் பாடசாலை அதிபர், குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்கள அதிகாரி, சுகாதார பரிசோதகர், சிவில் அதிகாரிகள் ஆகியோர் அடங்குகின்றனர். இந்நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இருபத்தி நான்கு சந்தேக நபர்களும் எதிராக நீதிமன்றங்களில் இருபத்தி ஓரு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றி சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை கண்ணகி அம்மன் கோவில் இறங்குதுறைக்கு கண்காணிப்பு பயணம் ஒன்றை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மேற்கொண்டிருந்தார். மக்களை சந்தித்து கலந்துரையாடிய அவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் கேட்டு அறிந்தார். இதன்போது பாலத்தில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் மக்கள் பயன்பாட்டிற்கு உகந்ததாக அது இல்லை எனவும் சுட்டிக்காட்டிய மக்கள் இதனை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் கோரிக்கைகளை ஏற்ற அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இறங்குதுறையை அபிவிருத்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதற்குரிய ஆரம்ப கட்ட பணிகள் விரைவில் ஆரம்பமாக உள்ளன. இலங்கையில் துப்பாக்கி வன்முறை அதிகரித்து வருகின்றது. இந்த ஆண்டு இதுவரை நாடு முழுவதும் நாற்பத்தி இரண்டு துப்பாக்கிச் சூடு சம்பவங்களும் அதனுடன் தொடர்புடைய இருபத்தி ஐந்து இறப்புகளும் பதிவாகியுள்ளன. இது பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து கடுமையான கவலைகளை எழுப்புகின்றது.
குற்றம் சம்பவங்கள் அதிகரித்து வருவது பொதுமக்களையும் அதிகாரிகளையும் கவலையடைய செய்துள்ளது. குறிப்பாக துப்பாக்கி ஏந்தியவர்கள் பெரும்பாலும் மோட்டார் சைக்கிளில் சவாரி செய்கின்றார்கள். தாக்குதல்களை நடத்தி தப்பிச் செல்வது எவ்வளவு எளிது என்பது குறித்து இந்த கொலைகளில் பெரும்பாலானவை போட்டி பாதாள உலக கும்பலுக்கு இடையே நடந்து வரும் போதைப் பொருட்கள் போருடன் தொடர்புடையவை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சமீபத்திய சம்பவங்கள் அதிகரித்து வரும் ஆபத்தை எடுத்து காட்டுகின்றன. மே மூன்று மீட்டியாகொடவில் உள்ள ஒரு உணவகத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் வந்து இரண்டு துப்பாக்கிதாரிகள் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகளால் சுட்டதில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் ஒருவர் காயமடைந்தார். மே நான்காம் தேதி களுத்துறை நாகோடாவில் வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தல் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மே ஐந்தாம் தேதி கல்கிசை கடற்கரை சாலையில் அதிகாலையில் பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். சிசிடிவி காட்சிகளில் ஆயுதம் ஏந்திய ஒரு ஆசாமி பாதிக்கப்பட்டவரை துரத்தி சென்று சுட்டுக் கொன்றதை காட்டியது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷனடி சில்வா சட்ட அமலாக்கத்தின் பதிலை கேள்வி எழுப்பி எக்ஸ் மீது விரக்தியை கூறினார். இலங்கை காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இன்று காலை மீண்டும் மவுண்ட் சந்திப்பில் பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவர் துப்பாக்கிதாரியால் துரத்தப்பட்டு ஓடுவதை காணாமல் பின்னர் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். கடந்த சில மாதங்களில் எத்தனை துப்பாக்கி சூடுகள் நடந்தன என்பது எனக்கு நினைவில்லை. இலங்கையை பாதுகாப்பாக வைத்திருப்பது தோல்வி. சட்டம் ஒழுங்கு மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்க பல்வேறு தரப்பினரிடமிருந்து அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் அழுத்தம் அதிகரித்து வருவதால் வலுவான நடவடிக்கைக்கான கோரிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. பல்கலைக்கழக கழிப்பறையில் கேமரா பொருத்தி ஆண் மற்றும் பெண் விரிவுரையாளர்களின் அந்தரங்க புகைப்படங்களை எடுத்ததாக கூறப்படும் விரிவுரையாளர் ஒருவர் பன்னல போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பன்னல போலீஸ் காவலில் இருந்து குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் உணவு தொழில்நுட்பம் மற்றும் ஊட்டச்சத்து பீடத்தின் விரிவுரையாளராக பணிபுரிந்த முப்பத்தி நான்கு வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கழிப்பறையில் கேமரா சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போலீசார் அறிக்கையின் மூலம் தகவல் வழங்கியுள்ளனர். சந்தேக நபர் உட்பட ஏழு பெண் விரிவுரையாளர்கள் மற்றும் ஒன்பது ஆண் விரிவுரையாளர்கள் பயன்படுத்தும் கழிப்பறை அமைப்பில் மின்சார கட்டணங்களுடன் இணைக்கப்பட்டு முகம் கழுவும் தொட்டியின் கீழ் ரகசியமாக பொருத்தப்பட்டு ஒரு சிறிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண் விரிவுரையாளர் அதை கவனித்து நிர்வாக மேற்பார்வையாளருக்கு தகவல் அளித்த பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் மடிக்கணினி மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவை வழக்கு பொருளாக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மறைக்கப்பட்ட கேமரா சம்பவம் அம்பலமான நிலையில் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து தப்பிச் செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் அபாயம் இருப்பதாக கூறி சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டாம் எனவும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள் சார்பாக ஆதாரங்களை முன்வைத்த வழக்கறிஞர் இந்த விடுதி வளாகத்தில் தற்பொழுது ஒன்பது விரிவுரையாளர்கள் வசிக்கின்றனர். அவர்களில் ஏழு பேர் பெண்கள் என்று சுட்டிக்காட்டினார். விரிவுரையாளர்களில் ஒருவர் முகம் கழுவி கொண்டிருந்த இடத்தில் தொட்டியின் அடியிலிருந்து கருப்பு நிற கம்பி தொங்குவதை கவனித்ததை அடுத்து சந்தேகமடைந்த சக விரிவுரையாளர்களிடம் தெரிவித்ததாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆய்வு செய்ததில் அது வைஃபை சின்னத்துடன் கூடிய மிகச் சிறிய உயர் தொழில்நுட்ப கேமரா என அடையாளம் காணப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் வேறு இடத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. குறித்த கழிப்பறையை அங்கு பணியாற்றும் விரிவுரையாளர்களின் பிள்ளைகளும் பயன்படுத்துகின்றனர். இதனால் இந்த வீடியோக்கள் மூன்றாம் தரப்பினருக்கு கசிந்து விடும் அபாயம் உள்ளதென வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வலியுறுத்தினார். இந்த நிலையில் அவருக்கு பிணை வழங்க முடியாது என கூறி நீதிபதி விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான வாக்குப்பெட்டிகள் இன்று திங்கட்கிழமை காலை பதினோரு மணியளவில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மன்னார் நகர சபை, மன்னார், மாந்தை மேற்கு, நானாட்டான், முசலி ஆகிய பிரதேச சபைகள் உள்ளடங்கலாக ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கணேஸ்வரன் தலைமையில் வைபவ ரீதியாக இவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள நூற்றி பதினான்கு நிலையங்களுக்கு பதினோரு மணி முதல் மாவட்ட செயலகத்தில் இருந்து வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் ஐந்து சபைகளில் நூற்றி மூன்று சபை உறுப்பினர்களை தெரிவு செய்ய நூற்றி பதினான்கு வாக்களிப்பு நிலையங்களில் தொன்னூற்றி ஓராயிரத்து முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பலத்த பாதுகாப்புகளுக்கு மத்தியில் தேர்தல் மத்தியஸ்தான இந்து கல்லூரியில் இருந்து வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பெட்டிகள், வாக்குச்சீட்டுகள் இன்று திங்கட்கிழமை காலை ஒன்பதுக்கு எடுத்து செல்லும் நடவடிக்கையினை மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் மற்றும் தெரிவத்தாட்சியும் அரசாங்க அதிபர் திருமதி முரளிதரன் தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மாவட்டத்தில் இரண்டு நகர சபை, ஒரு மாகாண சபை, ஒன்பது பிரதேச சபை உட்பட பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள நூற்றி நாற்பத்தி நான்கு வட்டாரங்களில் இருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் போனஸ் ஆசனம் உட்பட மொத்தமாக இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் தெரிவிற்காக தேர்தலில் பதினோரு அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் உட்பட நூற்றி ஒரு வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளதுடன் நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்றி இருபது வாக்குகளுக்கு தகுதி பெற்றுள்ளதுடன் நானூற்றி நாற்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் எடுத்து செல்லும் நடவடிக்கை இன்று திங்கட்கிழமை ஒன்பது மணிக்கு தேர்தல் மத்தியஸ்தான இந்து கல்லூரியில் இருந்து வாக்களிப்பு நிலையங்களைச் சேர்ந்த அதிகாரி எடுத்து சென்றனர். இந்த தேர்தலை அடுத்து மாவட்டத்தில் நகர் மற்றும் முக்கிய சந்திகளில் பாதுகாப்பு படையினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றதுடன் இதுவரையில் முன்னூற்றி அறுபத்தி மூன்று தேர்தல் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் இதில் தொன்னூறு வீதமான முறைப்பாடுகள் தீர்க்கப்பட்டுள்ளதாக மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் எம் பி எம் சுபியான் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவன உலக செய்திகள். ஜம்மு காஷ்மீரில் செனாப் நதிக்கு குறுக்கே உள்ள பாக்லிஷார் மற்றும் சலால் அணைகளிலிருந்து பாகிஸ்தானுக்கு வெளியேறும் தண்ணீர் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் அருகே உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்தியதாக குற்றச்சாட்டை முன்வைத்த இந்திய அரசு அந்நாட்டிற்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. அதில் முக்கியமாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக இந்திய மத்திய அரசு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரில் ரம்பன் மாவட்டத்தில் செனாப் நதிக்கு குறுக்கே உள்ள பாக்லிஷார் நீர் மின்சார அணையின் அனைத்து மதகுகளும் மூடப்பட்டுள்ளன. அதேபோல் ரியாசி மாவட்டத்தில் சலால் அணையின் மதகுகளும் மூடப்பட்டது. மேலும் வடக்கே காஷ்மீரில் ஈலம் நதிக்கு குறுக்கே உள்ள ஹிஷன் கங்கா அணையிலிருந்து வெளியேறும் தண்ணீரும் நிறுத்தப்பட்டுள்ளது. அணைகளின் நீர் வெளியேற்று கட்டுப்பாடுகள் அனைத்தும் இந்திய மத்திய அரசிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அமெரிக்காவின் மிகவும் பிரபலமான சிறைச்சாலைகளில் ஒன்றான அல்கட்ராஸ் சிறைச்சாலையை மீண்டும் திறக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கொடூரமான குற்றவாளிகளை அடைத்து வைக்க பயன்படுத்தப்படும் இந்த சிறைச்சாலை கலிபோர்னியா கடற்கரையில் உள்ள ஒரு தீவில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் பராமரிப்பு செலவுகள் மற்றும் கட்டடங்களின் பழுதுகள் காரணமாக மூடப்பட்ட இந்த சிறைச்சாலை தற்பொழுது சுற்றுலா தலமாக செயற்படுகின்றது. அமெரிக்காவில் வன்முறை அதிகரித்து வருவதால் குற்றவாளிகளை தனிமைப்படுத்துவதற்காக அல்காட்லைஸை கட்டமைத்து விரிவுபடுத்தி மீண்டும் திறக்க அமெரிக்க ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்ததாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மகளிர் கிரிக்கெட் போட்டிகளில் திருநங்கைகள் விளையாடுவதற்கு உடனடி தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இங்கிலாந்து மற்றும் வேலன்ஸ் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து கால்பந்து சம்மேளனம் பெண்களுக்கான விளையாட்டு போட்டிகளில் திருநங்கைகளுக்கு உடனடி தடை விதித்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளாக இங்கிலாந்து கிரிக்கெட் சபை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. உடனடியாக அமலுக்கு வரும் இந்த சட்டத்தில் பெண்கள் மட்டுமே பெண்களுக்கான போட்டிகளில் விளையாட அனுமதிக்கப்படுவர். திருநங்கைகள் எனப்படும் மூன்றாம் பாலினத்தவர்கள் பெண்களுக்கான போட்டிகளில் விளையாட அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் எந்த கட்டுப்பாடும் இல்லாத திறந்த போட்டிகளில் அவர்கள் சேர்ந்து விளையாடலாம் என்று இங்கிலாந்து கிரிக்கெட் சபையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு பாலினத்தை வைத்து ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குவதை இது நோக்கமாக கொள்ளாமல் மற்ற வீராங்கனைகளின் பாதுகாப்பிற்காக மட்டுமே இது நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.